அஞ்சாறு நிமிஷம் வயல் வழி வருது பாருங்க. சங்கரத்தை paththirakali kovil ஆலய கோபுரம் பாருங்க. அந்த ஆலயத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதோட பேக்கரி ஸ்ரீமுருகன் பேக் ஹவுஸ் இருப்பாங்க, பேக்கரி உண்டு. கண்ணா தாமரை கண்டிக்க தாமரை பூலாம் பூத்து கிடக்கு பாருங்க. கால்நடைகள் அப்படி சொரியல தானே, அதுக்காண்டி தான் அந்த ஆவரஞ்சி கல்லுன்னு சொல்லி அதை நட்டு வச்சு கிடக்கு. அதை உங்களுக்கு காட்டன். அது தாமரை என்னென்ன அது
வேணா திரும்பண்டா. கச்சான் மாதிரி. பிக்கி பிக்கி
இதை சாப்பிடு, இந்த உள்ளான இதை சாப்பிட்றது. இந்த மாமா கிடக்கு இந்த சிட்டியான வைரமான தோல் உண்டு அதுக்கு. நீங்கள் இந்த பார்த்துட்டு இது சாப்பிட போகிறோன்னு சொல்லி குளத்துக்கு இறங்குறையில இன்றைக்கு நாங்கள் சங்கரத்தை கிராமத்தை தான் சுற்றி காட்ட போகிறோம். இது மாவடி முருகன் கோயில். இது மாதிரி பிரசித்த ஆலயம் தான். இப்போ ஒரு ரெண்டு கிழமைக்கு முதல் தான் இந்த ஆலயத்தில் திருவிழா நடந்து முடிஞ்சது. இதில் ஒரு கடை இருக்குது பாருங்க, ஃபேன்சி கடை இருக்குது, கண்ணன் கடைன்னு சொல்கிறது. இப்போ நாங்கள் அடுத்தது சங்கரத்தை சந்திக்கு போகிறோம். சங்கரத்தை சந்திலேருந்து நாங்கள் இடக்கை பக்கம் திரும்ப போகிறோம். நேராக போனால் அராலிக்கு போகலாம். நாங்கள் அராலிக்கு போகல, நாங்கள் இடை இடக்கை பக்கம் திரும்பி சங்கரத்தை paththirakali kovil இருக்குது, பிரசித்தி பெற்ற ஆலயம், அதுக்கு போக போகிறோம். இதில் ஒரு ஃபார்மசி இருக்குது பாருங்க. இதான் எங்களோட ஊருக்கு இருக்க ஃபார்மசி உண்டு, ரத்னம் ஃபார்மசின்னு சொல்லி. அடுத்த செஞ்சால் சச்சியா இரும்பகம் இரும்பு கடை உண்டு. அதுக்கு பக்கத்தில் இங்கிலீஷ் கிளாஸ் நடக்குது எங்களுக்கு. இங்கே வாரம் நாங்கள் இங்கிலீஷ் கிளாஸ் படிக்க சார் நல்லா படிப்பார். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஓசி பேங்க், இலங்கை வங்கி இருக்குது, சங்கரத்து இலங்கை வங்கி. இந்த ரோட்டெல்லாம் போட போயிடும். இதெல்லாம் நாங்கள் தார் ரோட் தான், இதெல்லாம் கார்பெட் ரோட்டாக போட போயிடும். போட்டால் முடிஞ்சால் காட்டுவோம் நான் உங்களுக்கு. நல்லா இருக்கும். இங்கேருந்து அப்படி யாழ்ப்பாணம் ஃபுல்லாகவே காப்பெட்டாக இருக்கும். சட்டை அப்படி இருக்கும் போய் கொண்டிருக்கேன். இந்த ரோட்டை பாருங்க எத்தனை பள்ளம் இருக்குமான்ட்டு. ஒன்று ரெண்டு மூன்று நாலு எண்ணெய் இல்லை என்றதுக்கு புரிம்பாகிறோம் நாங்கள் வேறு நாள். அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் vaddu center college, வட்டு மத்திய கல்லூரி வருது பாருங்க. இது ஒரு பாடசாலை, எங்களுடைய கிராமத்தில் இருக்க பாடசாலை ஒன்று தான். அஞ்சாவது நிமிஷம் வயல் வழி வருது பாருங்க. அதுக்கு அடுத்த அங்கால சங்கரத்தை paththirakali kovil வருது பாருங்க. அதான் ஆலயம். இந்த ஆலயத்தை நம்ம போக போகிறோம். ஆலயத்தை சுற்றி காட்டி போட்டு அடுத்தது நாங்கள் உங்களுக்கு இந்த ஆலயத்துக்கு போயிட்டு அடுத்தது நாங்கள் அங்கே பக்கத்தில் குளங்கள் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் காட்டுறோம் உங்களுக்கு. நாங்கள் சங்கரத்தை paththirakali kovil இந்த சுத்த வர இது ஒரு வயல் காணி தான். வயலுக்கு அடுக்கு அந்த ஆலயம் இருக்குது. உங்களுக்கு கொண்ட காட்டுறேன் நான் உங்களுக்கு.
உறவுகளே வணக்கம், நான் உங்கள் சங்கர், இது உங்கள் KS Shankar. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சங்கரத்தை paththirakali kovil அம்மனுக்கு வந்துட்டோம். என்னோட வந்து யாரும் பார்த்தீங்கன்னா சிவர் வந்து நிற்கிறார். வரைக்க உயிரை பிடிச்சி நான் வந்து என்னோட தானே அதான் இன்றைய தான் இவன் முதல் தடவை இந்த பைக் ஓடுறான்.
இல்ல, முதல் தரம்
அவன் வெகா பைக் தான் வச்சிருக்கான். இன்றைய தான் அந்த கிளச் மாடல் பைக் ஓடுறான் நினைக்கிறேன் முதல் தடவையா. லைசன்ஸுக்கு ஓடுனீங்க இல்லை?
லைசன்ஸ் இது இல்ல.
அது மற்ற சூப்பர் கப் ஆளு உங்களை சுற்றி காட்டி போட்டு வலிக்கிட்டு அடுத்த sangarathai kulam இருக்குது, அந்த குளத்தையும் பார்த்துட்டு வேறு என்னென்ன இடம் இருக்கோ அங்கே எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன் நான். தொடர்ந்து பார்த்துன்னு வாங்க. Sangarathai paththirakali kovil ஆலை தீர்த்தம் கேணி இருப்பாங்க, தீர்த்த கேணி பெட்டிய மரம் ஒன்று இருக்குது, அதை கொஞ்சம் காட்டுறேன் நான் உங்களுக்கு. இதுக்கு பாம்பெலாம் நிற்குதுலடா. பாம்பு நிற்குதுன்னு சொல்கிறவே நான் காண்றான் இருக்கேன் முதல், அதாவது ரெண்டு வருஷத்துக்கு முதல் இருக்கா காண்றான். இப்போ காணல நான், இப்போ வாரது இல்லை அப்புறம் என்ன காண்றது. பார்த்தீங்கன்னா சொன்னா பாருங்க, மைக்கை காட்டி இதில் கொடுக்கும் சைடில் பைக் ஓடைக்கான் சரியா சத்தமாக கேட்கும். இப்போ பரவாயில்லை. ஒரு பார்த்தீங்கன்னா சொன்னா நான் உள்ளுக்க போகிறோம், உள்ளுக்க போய் உங்களை காட்டுறேன். ஆளை கோபுரம் பாருங்க, தேங்காய் உடைக்கிறதுக்கு கிடக்கு. விபூதி, சந்தனம், குங்குமம் பூசுவோம்.
குட்டி கிணறுல பெரிய கிணறு தான். அதோட வாயில், அதாவது குளத்தின் வெளிப்பக்கம் மட்டும்தான் சின்ன கிடக்கு. இதுக்கு பிள்ளையாட்ட சிலை இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஆலயம் பூட்டி கிடக்கு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சனிக்கிழமை தான் அந்த வீடியோ எடுக்கிறேன். சனிக்கிழமை ஆலயம் பூட்டி கிடக்கு. அதனால தான் ஆ ஒரு தடமை இல்லை, ஆக்களும் இல்லை, பூட்டியும் கிடக்கு. நல்ல விஷயம், வீடியோ எடுக்க ஒரு தடவை இல்லாது இல்லாட்டி எடுக்கிறது கஷ்டம். நேத்தி வச்சு அதில் கட்டிடலாம் கிடக்கு. இதான் அதில் புளிய மரம் நிற்குது. ஸோ தடவிருச்சம்னு சொல்கிறது அந்த மரங்கள். நான் நினைக்கிறேன் paththirakali கோயிலுக்கு புளிய மரமாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். வடிவ தெரியலை, தெரியாம கேட்கக்கூடாது. உள்ளுக்க நாங்கள் எல்லாம் கும்பிட்டு வந்துட்டோம். இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் பூசை நேரம் மத்தியானம் பன்னெண்டு மணி தான். இங்கே ஒவ்வொரு நாளும் பன்னெண்டு மணிக்கு தான் பூசை நடக்கிறது. வெள்ளியும் செவ்வாயும் விடிய மத்தியானம் பின்னிரம் மூன்று நேரம் பூசை நடக்கும். மிச்ச நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் பன்னெண்டு மணிக்கு நடக்கும். விசேட நாட்கள்னு சொன்னால் விசேட பூசையெல்லாம் நடக்கும். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னிரம் அஞ்சே காலுக்கு அஞ்சே கால் பார்த்தீங்கன்னு சொன்னால் பூசையும் இல்லை, ஆக்களும் இல்லை. ஆக்கள் இல்லாத நல்லா போடுது. என்னென்னா ஆக்கள் ரெண்டா வீடு இதாக கிடக்கும், இதாக நல்லதாக போடுது. இப்போ நாங்கள் அடுத்த வழிக்கிட்டு சங்கரத்தை குளத்துக்கு போகிறோம். குளத்தை உங்களை காட்டி போட்டு அடுத்து எங்கே போவோம், இங்கே போவோம், தொடர்ந்து பார்த்துக்கணும் வாங்க. அப்படியே எங்களோட கிராமம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இயற்கை இருந்த சூழல்னு சொல்லலாம். நீங்கள் போன வீடியோக்களெல்லாம் பார்த்துருப்பீங்க. எங்களோட வயல்கரையெல்லாம் போட்டிருப்பேன், அதுவும் வயல்கரை தான். அப்படியே எங்களோட கிராமம் ஒரு இயற்கையான இடங்கள்லாம், சில இடங்களில் காடுகள் இருக்குது, வயல்கள் இருக்குது, அப்படி எல்லாமே இருக்குது. இப்போ நாங்கள் அடுத்த துணவை சந்தி என்ற ஒரு இடம் இருக்குது. அந்த துணவை சந்தி பார்த்துட்டு பார்க்குற எல்லா துணவை சந்தி காட்டிக்கொண்டு அப்படியே பொலசிக்கிறானா லைசன்ஸ் வந்து நானே ஆ கொண்டா இல்லையா? நீ எடு லைசன்ஸ் இருக்குது தானே? ஆ சிக்னல் பட்டன் பண்ண சரி. துணவை சந்திக்கு போயிட்டு துணவை சந்தி காட்டிக்கொண்டு அப்படி துணவை சந்திக்கு அங்கால தான் sangarathai kulam இருக்குது. sangarathai குளத்தை உங்களை காட்டிக்கொண்டு அப்படியே நாங்கள் அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் அது பக்கத்தில் ஒரு ஆலயம் ஒன்று இருக்குது, புராதன ஆலயம் உண்டு. ஆலயம் புராதனம் ஒன்று தெரியல. அந்த ஆலயத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிரதான சின்னம் ஒன்று இருக்குது. என்னென்னு சொல்லி உங்களுக்கு உனக்கு நான் காட்டுறேன், பார்த்துட்டு வாங்க. இதான் துணவை சந்தி. இதான் இப்போ பார்க்க இப்போ நாங்கள் இடக்கு பக்கம் திரும்பினோம்னு சொன்னால் அராலிக்கு போகலாம். விளக்கு பக்கம் திரும்பினா நாங்கள் காட்டினோம் உங்களுக்கு சுரட்டி அம்மன் கோயில் அந்த அப்படிப்பட்ட இடங்களுக்கு போகலாம். அந்த வயல்வெளிக்கு போகலாம். இதோட பேக்கரி ஸ்ரீமுருகன் பேக் ஹவுஸ்ன்ற பேக்கரி உண்டு. ஐயா காலையில் ஐயா வானத்தில் போய் கொண்டிருக்கார்.
இப்போ நாங்கள் சங்கரத்தை குளத்துக்கு வந்துட்டோம். இதுதான் சங்கரத்தை குளம். நேராக விட்டு திருப்ப கண்ணா தாமரை நிற்கிது, தாமரை பூவெல்லாம் பூத்து கிடக்கு பாருங்க. நாங்கள் அப்படி அதுக்காக வந்து காட்டுறேன். நான் உங்களுக்கு உள்ளுக்கு ரங்க மாட்டேன், அதுக்காண்டி உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி நான் ஆனால் ரிஸ்க்கான வேலை. நிப்பாட்டேன் இதில் சைட்டாக நிப்பாட்டேன். இதான் sangarathai kulam. கொஞ்சம் ரங்கி காட்டலாம். எதுவுமே தெரியுங்க, தெரியாத குளங்களுக்கு ரங்குறது ஆபத்தான விஷயம். குளம் தெரிஞ்சால் மட்டும் ரங்குங்க. எங்களுக்கு தெரியும், ஏன்டா இதுக்கு நாங்கள் கனகாலம் வந்து பழகிருக்கிறோம், அதனால் எங்களுக்கு தெரியும் எது மட்டும் தண்ணி நிற்கும், எதுக்கு பள்ளம், அதெல்லாம் தெரியும். ஒரு தாமரை பூடி கரையில் இல்லை, இல்லாட்டி உங்களுக்கு பிடியும் காட்டிப்பேன். எப்படி பாருங்க குளத்தை, நீர் காகங்கள் நிற்குது. நான் காட்டுறேன் கொண்டு இந்த பறக்குது என்ன கண்டோட. இதெல்லாம் ஆபத்தான், ரங்குறதெல்லாம் ஆபத்தை. இந்த தாமரை இருக்க குளத்தில் ரங்கக்கூடாதுன்னு சொல்கிறது என்னென்னு சொன்னால், தாமரை இந்த தாமரை சிக்கி, அதாவது ஆக்களை சிக்க வச்சு போட மட்டும் சொல்கிறது. அதுக்காண்டி இதுக்கு ரங்குறையில் ஒருத்தர் இந்த ஆலயத்துலாம் இருக்குது அந்த பிரதான சின்னம் என்னென்னு கண்டுபிடிங்க பார்ப்போம்.
அந்த கல் கல்
எஸ், அதே தான். அதுக்கு அங்கே சொல்லிட்டு இந்த அதுக்கிட்ட ரெண்டு இதுமே கிடக்கு. வெட்ட வழி
இப்போ சரியான குடிச்சு காட்டு அந்த கணிக்கு.
சார் சட்டப்படி இருக்கிற இடத்த சார் அதே அழிஞ்சு போட்டு எனக்கு இதை பார்த்தா உங்களுக்கு வாசிச்சு காட்டணும்னு நினைச்சேன் நான். இந்த ஒன் தெரியுது உங்களுக்கு? ஆ, என்ன கண்ணு கொஞ்சம் இது நமது மரபுறமே பாதுகாக்கும்னு சொல்லி கிடக்கு. பாருங்க, இதான் navali வழி எப்படி இருக்குன்னு பாருங்க. வானத்தையும் பாருங்க, அப்படி இந்த வயலையும் பாருங்க எப்படி கிடக்குண்டு. ஒரு நல்லா இயற்கையான இடம், அழகு நிறைஞ்ச இடம் மாதிரி கிடக்கு. செம்மையாக இருக்குது உண்மையாக எனக்கு பார்க்க ஆசையாக கிடக்கு. ஃபுல்லாக ரெண்டு சைடு வயல்வெளி, நடுவுக்கு ரோட்டு. பரவாயில்ல, பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்னேன் உங்களுக்கு புராதன சின்னம்னு சொல்லி அந்த சின்னதை முன்னால் நிற்கிறேன் நான். அந்த சின்னம் பாருங்க, navali வழி இருக்குது தானே, வழி தொடங்குற இடத்துல இருக்குது. இதுதான் அந்த சின்னம் இருக்குது. மொத்தம் அஞ்சு இது இருக்குது. அஞ்சையும் காட்டுறேன் உங்களுக்கு என்னென்னு சொல்கிறேன். முதலாவது முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா தான் அங்கே கேள்வி இருக்குது. அந்த நீண்ட தூரம் பயணம் செய்வாங்களானே அவங்க தங்களோட பொருட்களை கொண்டு வந்து வச்சுட்டு ஓய்வெடுக்கிறதுக்கு இந்த மாதிரி அமைக்கப்பட்டது தான் சொல்கிறது சுமதாங்கி கல்லுன்னு சொல்லி அதுவும் இங்கே இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆவரஞ்சி கல்லுன்னு இருக்குது. அந்த ஆவரஞ்சி கல் என்னன்னு சொன்னால், அதாவது இந்த உயிரினங்கள் கால்நடைகள் இருக்குது தானே, கால்நடைகளுக்கு இந்த கழுத்து பகுதி, மாடுகள் ஆடுகள் கழுத்து பகுதிகள் அப்படி அந்த பகுதியில் கடிக்க அது வந்து இந்த தேய்க்கிறதுக்கு, அதாவது சொறையிறதுக்கு, நாங்கள் என்ன சொரிஞ்சிட்டு போயிடும் கையால். கால்நடைகள் அப்படி சொரியலை தானே, அதுக்காண்டி தான் அந்த ஆவரஞ்சி கல்லுன்னு சொல்லி அதில் நட்டு வச்சு கிடக்கு. அதை உங்களுக்கு காட்டுறேன். அது என்னென்னு சொன்னால் மாடுகள் கழுத்து பகுதி இதுகள் எல்லாம் அதில் ஒன்று தேய்ச்சி தேய்ச்சி தாங்க அந்த கடித்தன்மையை போக்குறதுக்காண்டி தான் ஆவரஞ்சி கல் இருக்குது. அதை உங்களுக்கு காட்டுறேன். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற பார்த்தீங்கன்னா சொன்னால் கிணறு கிடக்கு, மற்ற கேணி இருக்குது, மற்றது ஆவரஞ்சி கல், சுமதாங்கி, மற்றது மடம். இந்த அஞ்சு விஷயத்தையும் காட்டுறேன் நான் உங்களுக்கு. இதுதான் கேணி பாருங்க.
இதில் நான் நினைக்கிறேன் துலா ஒன்று வந்திருக்க நினைக்கிறேன். துலா உண்ட அமைப்பு கிடக்கு. துலாவாக இருக்கலாம்னு நினைக்கிறேன், வடிவ தெரியல. இதுதான் கேணி. பாதுகாக்கப்பட்ட தொல் பிரச்சனை நாங்கள் சொல்லி இதில் அந்த அறிவித்த பலகை பொறுத்து பேசி கிடக்கு. மற்ற இங்கே காட்டுறேன் உங்களுக்கு. மற்ற இதில் அந்த ஆவரஞ்சி கல்லுன்னு சொன்னேன் தானே உங்களுக்கு. டெண்டு கிடந்ததா? ஆ ஒன்றும் இல்லையா இப்போ? ஆ இதுதான் அந்த ஆவரஞ்சி கல். கால்நடைகள் தங்கண்ட அந்த கடித்தன்மையை போக்குறதுக்காண்டி அமைக்கப்பட்டதான் ஆவரஞ்சி கல். ஆலயம் ஒன்று இருக்கு பாருங்க, வைரவர் ஆலயம் நினைக்கிறேன். வைரவிட்ட படம் இருக்குது. மற்ற இதான் சுமதாங்கி. அந்த நீண்ட தூரத்தில் இந்த வாராக்கள் தங்களோட பொருட்களை வச்சுட்டு கொஞ்சம் இளைப்பாறிட்டு போகிறதுக்கு ஏற்ற மாதிரி அமைக்கப்பட்டதான் இந்த சுமதாங்கின்னு சொல்கிறது. இதான் அந்த சுமதாங்கி கட்டி கிடக்கு. மற்ற இங்கே பார்த்தீங்கன்னா மடம், இதை இளைப்பாறதுக்கு ஏற்ற மாதிரி மடம் இருக்குது. மடத்துக்கு மேலே முதல் என்ன இருந்துச்சுன்னு தெரியல, இப்போ பார்த்தீங்கன்னா ஓடு தான் கிடக்கு. மற்ற இப்போ அந்த ஆலயத்துக்கு இந்த பொங்கல் அது அதுக்கு ஏற்ற மாதிரி அடுப்பு வச்சு கிடக்கு. கிணறுன்னு சொன்னேன், ஆனால் இந்த கிணறு இப்போ கட்டினா அந்த கிணறு. அப்போ இந்த பழங்காலத்து கிணறு வந்து எனக்கு சந்தேகம்தான். இது இப்போ கட்டின கிணறா? அது இந்த நம்பிக்கை தன்மை எனக்கு எவ்வளோ தெரியல. ஆனால் கிணறுன்னு சொல்லி அந்த அறிவித்த பழையில கிடக்கு. இதான் அந்த கிணறு ஒன்று கிட்ட எனக்கு தெரியாது. அதெல்லாம் கிணறு அந்த அஞ்சு கிடக்கு, கேணி கிடக்கு உண்டு. மற்ற அந்த ஆவரஞ்சிக்கல், மற்றது இது சுமதாங்கி மடம், மற்றது அஞ்சா கிணறு கிடக்கா அங்கே இந்த கிணறு.
இப்பதான் கட்டினேன்.
ஆ அதுதான் உங்களுக்கு நான் அந்த குளம் காட்டினேன் தானே, அந்த குளத்தில் தாமரை பிடிங்க நம்ம கொஞ்சம் பேர் வேண்டாம், அதை நான் உங்களுக்கு வேண்டி காட்டணும் இருக்கேன். என்னென்ன பிடுங்கணும்னு சொல்லி பார்ப்பேன். இப்போ அங்கே போகிறேன், போய் உங்களுக்கு பிடுங்குறதை காட்டுறேன். இப்போ போவோம்.
வாடா திரும்ப டேய்.
அப்புறம் தாழ்ற மாதிரியும் எடுக்கணுமே.
வாடா திரும்பண்டா.
தாமரான் என்னென்ன அது
ஆ திரும்பிடா திரும்பிடா.
யூடியூப்ல போடுறதா ஜோதிச்சு.
கோயிலுக்கு வாங்க, இல்லாட்டி என்னத்துக்கு பிடுங்குறீங்க? ஆ காட்டுங்க, நான் ஒரு போன்.
போன் வேணுமா? ம் ம்
சரி,
பூவா கூட அனுப்பிச்சுதான்
ம் அவர் பூ கொடுக்க கொஞ்சம் வேணும்.
ஆ
நீங்கள் அவனை பாரு.
இந்த கீழே முள்ளு மாதிரி என்ன,
ம்
என்னடா பழக்கம் உடுப்படை போட்டு கொண்டு வராங்கிறது.
இந்த முள்ளு மாதிரி கிடக்கு.
முள்ளு தங்கள இப்போ ரங்க வெட்டுது என்ன இவங்க ரங்கு
ஆ இந்த பாயமில்லை ரங்குற அந்த ஆக்கல தாக்க முடியல சொல்கிறேன்.
அது வந்து முதல்ல அந்த பெரிய பயத்தில் விழுந்தோடனே ஆளை சுத்துறதான அந்த
ஆ
ஹெல்மெட் கேட்ட பர்ஸ்ல இருந்தது.
பயத்துல என்ன அடிக்க அடிக்க அடிக்க
எந்த எந்த
ஆ சுற்றி விட்டுருமா சாம கொடி.
அது நாலஞ்சு கொடி தானே அப்படியே சுத்துறது.
எடுத்துட்டு வாடா போடா போச்சு
ஆ
நாங்கள் பயத்துலேருந்து சொல்லுவோம் வேகமாக நடக்க வலிக்கிடுவோம்.
போடா மாறுங்க போடா
ஆ
அந்த டைம் பார்த்தா அது பேருந்தேன் கால் தடக்கப்பட்டிருந்தானே.
போனேன் போச்சு எடுத்துட்டு வாடா.
ஆ அதான் பாரு.
அப்பதான் அப்படியே காட்டுல விழுந்தோன்னா சரியா.
அப்படி அங்கே போமாடா. இல்லையா இல்லையா நல்ல இல்லையா?
போன அங்கனத்தான் காணும்.
என்ன பழக்கம் உடுப்புகளோட என்ன வேற இல்ல இந்த அண்டவையாரோட
அடே அங்காளி சைடு தாக்குமுடா.
இது மூலவர்த்தம் உண்டு, அதுக்கும் தான் இந்த துறஞ்சது.
ஓ தாமரை கிழங்கோ. ஆ இது என்ன சில என்ன
இங்கே இருக்கு. இது இந்த உடைச்சி இதை சாப்பிட்றோம். இதில் இருக்கும் எடுக்கணும்.
இது மாதிரி கச்சான் மாதிரி
பிக்கி பிக்கி பிக்கி
இதை சாப்பிடு, இந்த உள்ளான இதை சாப்பிட்றது
காட்டுனா
ஆ எடுத்து பிச்சு அதை உள்ள ஒன்று எடுத்து இப்போ பச்சையாக தானே
பச்சை சாப்பிடலாமா?
இப்போ சாப்பிட்டான் அவன்.
சாப்பிட்றோம். இங்கே ரெண்டா முத்தலாடு
இந்த போய் எடுத்து
ஆ
கையில் நிலங்கிறான்.
எப்படி பிக்கிற உரிக்கிறது வச்சுட்டு இந்த உள்ள கொஞ்சம் பிச்சு இந்த இந்த பச்சை எடுக்கணும்.
ஆ அதையும் பிக்கணுமா? ஆ
பச்சை எடுத்துட்டு நீங்கள் செட் பண்ண போகிறீங்களா?
ஓ
சாப்பிட்டு பார்ப்பீங்களா? கச்சானோட விசேஷம் கூட.
அப்படியே சாப்பிடலாமா?
ஓ
இந்த மாமா கிடக்கண்ணா
நல்லா ருசியாக இருக்குது.
ம்
தேன் தான் தேடுங்க. ஆமா
என்ன கச்சான் வேணா கூட விசேஷம் கூட உள்ளுக்கு அந்த பச்சையாக எடுக்கணுமே. இல்லை கைக்கும் கைக்கும்
பச்சையாக கிடக்கு, பச்சை காய்க்குமோ?
அது பித்து மாதிரி.
பா இருளுது அடே.
இந்த கொட் இந்த கொட்டங்காயன்னு சொல்கிறது அந்த அதை மாதிரி கிடக்குண்ணே.
ஆ இருளுது அப்புறம் பிடிக்கணும்.
ஆண்டு
முன்னு பார்த்தீங்கன்னா ஆறு அண்ணன் மாதிரி நின்று தாமரை பூ பிடிங்கி கொண்டீங்க நம்ம ஆலயத்துக்குன்னு சொல்லி. அப்போ அவர்கிட்ட வந்து கேட்டு நான், அண்ணன் எனக்கு ஒரு ஒரு பூ தறி கொண்டு உடனே தந்துட்டேன். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தாமரை கிழங்கு சாப்பிடணும்னு சொல்லி கேட்டேன். தாமரை கிழங்கு என்ன எடுக்கலையாம், தாமரை கிழங்க ஏதோ செய்து சாப்பிடணும்னு சொன்னவேல். இப்போ அதுக்கு பதிலாக பாருங்க என்னோட தந்தவேல். இது என்னென்னு சொன்னால் உள்ளுக்க பாருங்க, அந்த காட்டுறேன் உங்களுக்கு. இந்த உள்ளுக்கு அந்த கருப்பு கருப்பாக கிடக்கு தானே, அதை சாப்பிடலாமாம். அது என்னென்னு சொன்னால் இது மேலே கிடக்கும், என்னென்னா கச்சான் இருக்குது தானே, கச்சா மேலே கிடக்கும்னு சொல்லி சாப்பிட்டு தந்தவேல். நல்லா இருந்தது.
இதால் பூ கூட வா பாக்கு வச்சுங்க
என்ன சரி எடுத்து இதுக்கு என்ன வேற என்ன இதுக்கு
தாமரை இதழ்ன்ற
தாமரை இதெல்லாம் உண்டா? ஆ
கச்சானம் பத்து நாளைக்கு போனா வாங்குவேன்.
இதான் அந்த காய். கச்சான் மாதிரி தான் கிடக்கு, ஒரு சின்ன குட்டி காய் மாதிரி கிடக்கு. இதைத்தான் இதைத்தான் பிச்சு உள்ளுக்க கச்சா மாதிரி ஒன்று கிடக்கும், அது சாப்பிட்றது. பொறுங்க காட்டுறது பிக். ஆ இதில் இதில் வெப்பம் பொறுங்க ஃபோனை. சரி அப்பா இதான் இதுதான் அந்த காய். நல்லா பிக்கோணுமாம், மிகத்தெல்லாம் பிக்கோணும். மிகவும் பீவடுது இல்லையே, ஐயோ ஐயோ. இந்தா சிட்டியான வைரமான தோல் உண்டு அதுக்கு. பிச்சாச்சு, சரியான வைரமாக கிடக்கு. இந்த நான் ஒரு கூட சாப்பிட்டதே இல்லை. அண்ணாக்கான்னு சொல்லி சாப்பிட்டு காட்டினவேல். அதை பார்த்துட்டு தான் சாப்பிட்டேன் நானும். உண்டு ஒன்றில் பாதி சாப்பிட்டேன், நான் பாதி தந்தவேல். அது பார்த்து ஒரு மாத்தன்மையாக கிடந்தது. கச்சா மாதிரி தான், கச்சான் ஒரு வைரமாக கிடக்கு, இது மாத்தன்மையாக கிடந்தது. அப்பா இந்த பாருங்க கச்சான் மேலேயே கிடக்கு. இந்த ஃபோக்கஸ் ஆகிறதுக்கான முகத்தை மறைக்கிறேன்.
பாருங்க, அப்படியே கச்சான் மாதிரியே கிடக்கு. இதை அப்படியே சாப்பிட்ற இல்லையா, இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே சாப்பிட்ற. இதையும் ரெண்டாக பிக்கணும், ரெண்டாக பிச்சிங்கன்னு சொன்னால் உள்ளுக்க இந்த ஒரு பச்சை கலரில் கிடக்கு. அப்புறம் பின் கேமரா ஆடினா உங்களுக்கு வடிவா தெரியும். பாருங்க ஹாரன் பாருங்க, இதான் அந்த கச்சா மாதிரி தான் கிடக்கு பாருங்க. இஞ்சி இன்னும் தந்த ஒரு பச்சை மாதிரி கலந்து காஞ்சிட்டு இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பச்சையாக கிடக்கு தானே, தெண்டு தடுக்கணும். பொறுங்க வாங்க, இந்த பச்சையாக இருக்குது, இந்த சேர்த்து சாப்பிட கைக்குமா அது கறி ஒன்றாங்க எறிஞ்சிட்டு இதை அப்படியே சாப்பிட்லாமா. அந்த கொட்டங்க தேக்கங்காயன்னு சொல்லியிருந்தானே, அதுக்குள்ளே வார மாதிரி டே அதுன்ற டேஸ்ட் தான். ஆனால் அதை விட கொஞ்சம் இது கொஞ்சம் இந்த காற்று போன கச்சான்னு சொல்லுவோம், இல இலகி போன கச்சான் இருக்குது தானே, அதே மாதிரி தான் கிடக்குது இந்த தோற்றம். மற்ற சொன்னீங்கன்னா தாமரை கிழங்கு இருக்குதானே, தாமரை கிழங்கு மூளை வரதுக்கெல்லாம் நல்ல அப்படின்னு சொல்லி அந்த அண்ணாக்கு சொன்னது. உண்மைதான், அந்த இயற்கையாக கிடைக்கிறதுல கணக்க எங்களுக்கு நன்மைகள் இருக்குது. நாங்கள் இயற்கையான சாப்பாடை தான் அடிக்கடி நாங்கள் சாப்பிடணும். கண்ணி ஒரே கொத்து சாப்பிட்றடா, அது சாப்பிட்றது இது சாப்பிட்றது சொல்லி பேசுகிறீல விளங்குது, நீங்கள் யோசிக்கிறதெல்லாம் விளங்குது எனக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சொன்ன தானே சாப்பிட்றது சாப்பிட்டேன், அதே கச்சான்னு தான் சொல்லி நான் அந்த அண்ணா கச்சான்னு தான் சொன்னவேல். நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா தான் சாப்பிட்டேன். அதுக்குள்ளே இருக்கிறது என்ன ஒரு ஒன்று ரெண்டு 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 தான் கிடக்கு, ரெண்டு தான் பெருசாக கிடக்கு, மிச்சம் சின்னதாக கிடக்கு. இந்த கச்சான் நீங்கள் சாப்பிடுறீங்கன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள், யார் யார் சாப்பிட்டீங்கன்னு சொல்லி பார்ப்போம். நீங்களும் இதை பார்த்துட்டு இது சாப்பிட போகிறோன்னு சொல்லி குளத்துக்கு இறங்குறையில இதெல்லாம் ஆபத்தான விஷயம். அந்த அண்ணாக்களுக்கெல்லாம் அனுபவம் இருக்குது, மற்றது அவர்களுக்கு தெரியும் எங்கே ஆழம் இருக்குது எங்கே ஆழம் இல்லைன்னு சொல்லி எல்லாம் தெரியும். அதை பார்த்து அவள் ரங்கினவேன், அதுக்காக நீங்கள் ரங்குறையில. ஓகே ரோலே, இப்போ நான் இந்த வீடியோ நிறுத்திக் கொள்ளலாம் நினைக்கிறேன். என்னோட மிச்சம் ரெண்டு டக்கு, அந்த அதுக்கு ரெண்டு தான் கிடந்தது. ரெண்டு ஒன்று நண்பன் வேணும் எனக்கு சிவர்னு வந்தால் கொடுப்போம், இல்லாட்டி நான் ஒன்று போய்ட்டு ஒன்று காட்டுவோம். ஓகே ரோலே, இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம ks shankar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ks Shankar Facebook page, Instagram, TikTok அது இதுன்னு சொல்லி கணக்கு கொடுத்துருக்கேன். அதுலேயும் பார்த்து அதுலேயும் ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை தாங்க. ஓகே ரோலே, see you, tata, bye bye.